ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வெள்ளைச்சோளத்தில் உப்புமா ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவு வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். அது முதலே ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். நல்லா 10 மணி நேரம் ஊறணும். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் பாசி பயிறு, முழு பயிர் போட்டுக்கிறேன் நான். அது ஒரு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா போட்டு நல்லா 10 மணி நேரம் கரெக்டாக ஊற வச்சுட்டு ஒரு 9 விசில் வச்சேன் நான். அதுக்கு முங்குற அளவு தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். 9 விசில் விட்டேன் நான். அது வேகிறதுக்கு. வெந்ததும் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், காஞ்ச மிளகா 2, பச்சை மிளகா 2, பூண்டு ஒரு 4 பல் பூண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்கலாம். கருவேப்பிலை, நீட்டாக சீவி வச்ச வெங்காயம், ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா, அதை தண்ணி வடிச்சிடலாம். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். அந்த பாசிப்பருப்பு கூட போடவே அந்த வெள்ளைச்சோளத்தோட கலர் மாறிடுச்சு. பாசிப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. முழு பாசிப்பயிறு போட்டேன் நான். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம இப்போ வேக வச்சதை எடுத்து இதில் கொட்டி நல்லா வதக்கணும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உப்புமா இது. மார்னிங்கும் சாப்பிட்லாம், ஈவினிங்கும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் மெயினாக சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெள்ளைச்சோளத்தை பற்றி நிறைய இருக்குது, மெடிசன் வேல்யூ இருக்கிறது இது. நம்ம விருப்பப்படி மேலே தேங்காவும் போட்டுக்கலாம். நான் வந்து கேரட் போட்டிருக்கேன். கேரட் போட்டுட்டு வாசனைக்கு கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வைக்கலாம். மூடி வச்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மூடி வச்சுட்டு எடுத்து மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டால் தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக. வெள்ளைச்சோள உப்புமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸ்.